எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வர்மக்கலையில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பூட்டு. இது என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் கொலைப்பூட்டுன்னு பேர். இந்த கொலைப்பூட்டு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மோசமான ஒரு பூட்டு. இதை போட்டு லேசாக இருக்குன்னா போதும், அவ்வளோதான், எதிராளி வந்து உடனே அந்த இடத்துல இறந்துருவான். அதனால் தயவு செஞ்சு இதை வந்து தவறான முறையில் யாரும் பயன்படுத்த வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த கொலைப்பூட்டை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம காட்டுறோம். சரியா? பாருங்கள், முதல்ல நான் உங்களுக்கு அந்த பூட்டை செய்து காட்டுறேன். பாருங்க, முதல்ல வந்துட்டு ஒருத்தர் நம்மளை அடிக்கிறாங்க, குத்துறாங்க. குத்தும்போது டக்குன்னு பிடிச்சி அவ்வளோதான், கொலை பூட்டை நான் போட்டுட்டேன். பார்த்துக்குங்க, கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பாருங்க, இன்னொரு செய்து காட்டுறேன். பார்த்து இப்போ குத்தும்போது டக்குன்னு தடுத்து அவ்வளோதான், பூட்டு போட்டாச்சு. ஒரு செகண்டில் பூட்டு போட்டுடலாம். இது என்ன பண்ணுன்னா, இந்த சங்குதிரிக்கால வர்மத்தை நசுக்கி ஆளை கொண்டு கொஞ்ச நேரத்தில் மூச்சு திணறி இறந்துருவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறேனே தோணாது. சரியா? இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத மெதுவாக காட்டி தரேன். பாருங்க, ஸ்லோவாக காட்டி தரேன். முதல்ல நம்மளை குத்தும்போது தடுத்துக்கிறோம். தடுத்துட்டு இந்த வலது காலை உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சு வலது கையை மேலே தூக்கி உள்ளே விட்டு இப்படி பிடிக்கணும். அடுத்து இந்த கை உள்ளிட்டு பாரு இப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். அப்போ நம்ம ரெண்டு கையும் கோர்த்துக்கணும். பாரு, இப்படி கோர்த்தா போதும். கோர்த்து கொஞ்சம் நசுக்கினீங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போ அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? இன்னொரு தடவை காட்டுறேன், இன்னொரு தடவை பார்த்துக்கங்க. தடுத்து பிடிச்சிக்கணும். பாருங்க, வலது காலை வைக்கிறேன், மறுபடியும் இந்த கையை விட்டு இப்படி கொண்டு வர்றேன். பின்னாடி போயிருக்கோம், பின்னாடி போயிட்டு தான் ஒரே அடி வந்துட்டு இந்த அப்படி போட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சுலபமாக நம்ம செய்யலாம். ஆனால் எதிராளி என்னவான்னு கேட்டிங்கன்னா செத்துருவான். சரியா? ரொம்பலாம் போட்டு நசிக்கிறக்கூடாது, மெதுவாக செய்யலாம். இதை வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்தலாம்? ஏதாவது நம்ம ஆபத்து நேரத்தில் இதை பயன்படுத்திக்கலாம். அதுவுமே வந்துட்டு நம்ம அவங்கள வந்து காப்பாற்றி விட்டுறணும். சரியா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய வீடியோக்களை பார்த்துட்டு பல பேர் அதை வந்து தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க. அதனால் பல விளைவுகள் ஏற்படுது. எனக்கு நிறைய பேர் அதோட விளைவுகளை சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு யார், ஏன்னா நான் வந்து ஏன் வந்து வெளிப்படையாக காட்டுறேன் அப்படின்னா, நான் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அது அழிஞ்சே போயிடும். புரியுதுங்களா? அதனால் இது வந்து பரவணும், நம்முடைய தமிழர்களுடைய எல்லாருக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து வெளிப்படையாக காட்டுறேன். ஆனால் வந்து இது என்ன பண்ணுறாங்கன்னா, தவறான முறையில் பயன்படுத்தி என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கே அவங்க வந்து குழியை தோண்டிக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு யாரும் இதை வந்து தவறான முறையில் பயன்படுத்த வேண்டாம்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் கண்டிப்பாக அதனோட பாதிப்பு உண்டாகும், உங்களோட சந்ததிகளுக்கும் இந்த பாதிப்பு உண்டாகும். சித்தர் சாபம், அது சித்தர் சாபம் உங்களை விடாது. சரியா? தயவு செஞ்சு யாரும் இது தவறான முறைக்கு பயன்படுத்த வேண்டாம். நன்றி, வணக்கம்.